நீங்கள் எல்லாம் கேட்கணும். இந்த புனிதமான ஆசானன் ஞானயுகம் கல்கியுகம் ஆவதென்ன அதர்மத்தலனர், கல்கியுகம் ஆவதென்ன அதர்மத்தலனர். அதர்மம் நாளுக்கு நாள் மிகுச்சிட்டே போச்சுன்னா அப்போ தான் கல்கி தலைவன் வருகிறான். கல்கி தலைவன் யாரு கேட்டான், அது முதுபுற தலைவன் ஆசான் ஞானபண்டிதன் தான் வருகிறான் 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 வந்து கொண்டே இருக்கிறான். கல்கி யுகம் கல்கி யுகம் ஆவதென்ன அதர்மத்தாலே. ஏன்டா அதர்ம என் தலைவனே அவனா ஆசான் ஞானபண்டிதன் பேசாமல் இருப்பார். எவனை எப்படியா போட்டான் எனக்கு என்ன இருப்பார். யோ நீ எல்லாம் பெரிய மனுஷையா, எதையும் செய்யக்கூடிய வல்ல மூலமே எனக்கு என்ன இருந்தே எதுக்கு அவனு கேட்டோம். ஏன் கூப்பிட்றானே அவன்டா அவன்டா கூப்பிட்டானே, மக்கள் என்ன கூப்பிட்டானா? முருகா இந்த நாட்டு மக்கள் சுவீச்சமாகனு ஒரு வார்த்தை கேட்டானே, நீ கேட்குறடா. உலக மக்கள் நன்மை இருக்கணும், எல்லோரும் இன்புட்டு வாழணும், அவரவர் நல்லபடி நோ உணவு உடை உறவிடம் வர வீடு வேலை வாய்ப்பு எல்லாம் கிடைக்க நீ தான் அருள் நீ கேட்குற. இந்த உலகத்தை எவனா கேட்டானா? என்னை கேட்கட்டும். பழனிமலைக்கு வரட்டும், திருச்செந்தூருக்கு வரட்டும், பழமுதிர்சோலை வரட்டும், க திருப்பரங்குன்றம் வரட்டும். இந்த ஆறு படி வீட்டில் என்ன கேட்டாலும் சரி, ஆறு படி வீட்லேயும் அந்த ரிஷி அன்று இருக்கா யாருன்னு கேட்டான், ஜோதி ரிஷின்னு சொல்லப்பட்ட போக மகராட்சி இந்த ஆறு படி வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கிறார். அங்கே வந்து கேளு, உலக மக்கள் செழிக்க வேண்டும், உலக மக்கள் நல்லபடி இருக்க வேண்டும், நீ மனமிறங்கி அருள் செய்ய வேண்டும் என்று கேட்டால் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் கேட்டால் நிச்சயம் தலைவன் இறங்குவான். உலக மக்கள் சுவிச்சம் அடைவார்கள். மாசம் மும்மாரி பெய்யும், உலகமெல்லாம் செழிப்பமாக இருக்கும். ஆக அந்த வாய்ப்பு எல்லோரும் இந்த உலக மக்கள் அடைய வேண்டும்.